வடக்கு மாத்தூரில் எழுச்சித் தமிழர் தொல்.திருமாவளவனுக்கு பெருநற்கிள்ளி தீவிர வாக்கு சேகரிப்பு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல்.திருமாவளவன் அவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக அசாவீரன்குடிக்காடு ஊராட்சியில் உள்ள வடக்கு மாத்தூரில் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி அவர்கள் திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு நிறைவேற்றி வழங்கி வரும் திட்டங்கள் தொடர வேண்டுமானால் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுமென எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்.
கொரோனா நோய் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? கொரோனா வந்தப்ப என்ன பண்ணோம்? எல்லாரும் கடத்தெரு போனா மாஸ்க் போட்டுக்கிட்டோம், மாஸ்க் போட்டுக்கிட்டோம், முகக்கவசம் போட்டுக்கிட்டோம். வீட்டில் யாருக்காவது ஜுரம் அடிச்சா அவங்களுக்கு உடனே பக்கத்தில் உட்காந்து சேவை செஞ்சோமா, 108க்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போய் சோதனை பண்ணி கொரோனான்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு வரமாட்டார். அப்படியே எங்கே இறக்குறாரு அங்கே கொண்டு போய் இறக்குனாங்க. அவ்வளோ கொடிய நோய் இருந்தது. அந்த நேரத்தில் இன்றைய முதல்வராக இருக்கிற கழகத் தலைவர் கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் ஒரு கோரிக்கை வச்சார் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி கிட்ட. ஐயா எல்லாத்தையும் வீட்டில் இரு, விழித்திரு, தனித்திருன்னு சொல்றீங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்னன்னு கேட்டார். மத்தியில மோடி இன்றைக்கு பிரதமர் இருக்காரு, அதே பிரதமர் தான் 19லயும் 20லயும் இருந்தார். அவர்கிட்ட சொன்னார், கொரோனாவுக்கு ஏழை குடும்பங்களுக்கு, வயலுக்கு போகக்கூடிய மக்களுக்கு, வேலைக்கு போகக்கூடிய மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொன்னார். கடைசி வரலையும் கொடுக்கல. அவர் என்ன தெரியுங்களா சொன்னார்? யாருக்கா ஞாபகம் இருக்கா? மோடி நம்ம நாட்டினுடைய பிரதமர் கொரோனாவுக்கு என்ன சொன்னார் ஆலோசனை மக்களுக்கு? 140 கோடி மக்களுக்கும் என்ன சொன்னார்னா, கை தட்டுங்க, மணி ஆட்டுங்க, விளக்கேத்துங்க. விளக்கேத்துனா, கை தட்டுனா, மணி ஆட்டுனா ஜுரம் போயிடுமா? ஒரு மாசம், ஒரு 6 மாசம் வீட்டுல வேலை இல்லாம தனிச்சிருக்கிறோம். அவ்வளவு கொடுமையான நோய், சுவாசிக்கிற காற்றுல கொரோனா வருதுன்ட்டான். கணவன் மனைவிட்ட பேச முடியல, மனைவி கணவன்கிட்ட பேச முடியல, தாய் பிள்ளை உறவு இல்லாம போச்சு. ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த இன்றைய முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 5000 ரூபாய் நிவாரண நிதி கொடுங்கன்னு சொன்னாரு. பழனிசாமியும் கொடுக்கல, பிரதமர் மோடியும் கொடுக்கல. ஆனா 2001ல உங்களுடைய பேராதரவோடு ஆட்சிக்கு வந்த உடனே விடுதலை இந்தியாவில் 36 மாநிலங்களில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 2,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு எவ்வளவு கொடுத்தாரு கொரோனா நிவாரண நிதி? ஞாபகம் இருக்கா? மறந்துருப்பீங்க, 3 வருஷம் ஆச்சு. 4000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாருல்ல. அந்த கொடுத்தவருக்கு ஒரு நன்றி சொல்லாம்ல, கை தட்டலாம்ல, மறந்து போச்சு. இந்த உதவி, இந்த திட்டம் பிற மாநிலத்துல இல்ல. 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தாரு. அதுக்கு பிற்பாடு ரெண்டாவது ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறார். இப்ப RS மாத்தூர்ல இருந்து ஜெயங்கொண்டம், RS மாத்தூர்ல இருந்து பெண்ணாடம், RS மாத்தூர்ல இருந்து அரியலூர் நாம அதிகமா பயணம் பண்றோம். பயணம் பண்ணிட்டு இருக்கிற நீங்க இந்த 35 மாசமா யாராவது பயணச்சீட்டு டிக்கெட் வாங்குறீங்களா?
டிக்கெட் வாங்கினா காசு கேட்குறாங்களா? இல்லை இல்லை. அந்த பயணத்திற்கு பேரு விடியல் பயணம். இது பெண்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம். இந்த திட்டம், இந்த வாய்ப்பு, விடியல் பயணம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மோடி மாநிலமான குஜராத், அவர் இருக்கிற டெல்லி, வேற யாருக்கும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இதை கொடுத்தது யாரு? விடியல் பயணத்தை ஸ்டாலின். அவர் யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அப்ப அந்த விடியல் பயணத்தை கொடுத்து ஒரு நாளைக்கு 50 ரூபான்னா ஒரு மாசத்துக்கு 20 முறை அரியலூர் போறீங்க, அல்லது ஜெயங்கொண்டம் போறீங்க, பெண்ணாடம் போறீங்க. இங்க இருந்து காய்கறி வெள்ளரி பிஞ்சு எடுத்துட்டு போய் அரியலூர்ல கொடுத்தாலும், அரியலூர்ல இருந்து காய்கறியை வாங்கிட்டு வந்து RS மாத்தூர்ல வித்தாலும், இது மாதிரியான வருமானம் இன்றைக்கு ஒரு மாசத்திற்கு 1000 ரூபாய் மிச்சப்படுகிற திட்டம் நமது முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கொடுத்திருக்கிற விடியல் பயணம் மாத்திரம்தான். எனவே அந்த விடியல் பயணத்துல பயணம் பண்ணுகிற தாய்மார்கள் எல்லாம் அவருக்கு நன்றியா இருக்கணும்ல, நம்ம உறுதுணையா இருக்கணுமா இல்லையா? என்ன செய்வீங்க அவருக்கு? இப்ப 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தாரு, விடியல் பயணம் கொடுத்திருக்காரு. கடந்த செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எவ்வளவு கிடைக்குது? மாசம் 1000 ரூபா கிடைக்குது. இந்த 1000 ரூபா வர்றது உங்களுக்கு ஒரு தன்மானமா பெருமையா இருக்கா? 1000 ரூபாய் செலவுக்கு பணம் வேணும், கையில குழந்தை இருக்குன்னு பேர பிள்ளைக்கோ அல்லது பெத்த பிள்ளைக்கோ பணம் வேணும்னு மாமனாரையோ அல்லது புருஷனையோ மாமியாரையோ கடன் கேட்டா உடனே 500 ரூபா பணம் எடுத்து கொடுப்பாங்களா? ஆனா அந்த வாட்டம் போச்சுல. ஒரு 60 வயசு முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும், தாய்மார்களுக்கு தெரியும். அன்னைக்கு அப்பா காலத்துல ஒரு 50 பைசா, 1 ரூபாய், 2 ரூபாய்க்கு பேராசிட்டமால் மாத்திரை, ஜுரம் தலைவலின்னா அதுக்கே கடன் சொன்னோம், அதுக்கே கைமாத்து கேட்ட கிடைக்காது. ஆனா இன்றைக்கு 36 இது 7 மாதங்களா மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கிடைக்குது. அதை கிடைக்கப்படுறவங்களா கை தூக்குங்க. யார் யாருக்கெல்லாம் வருது? எல்லாரும் கை தூக்குங்க. வருது. யாருக்கு வரல? வராதவங்க கை தூக்குங்க. நீ குடும்ப தலைவியா? அப்படியா? அப்போ உங்க மாமியார் இருக்காங்களா? அதான் பிரச்சனை. அதாவது உங்க வீட்டுல ஒரு காரியம் வச்சிருக்கீங்க, 100 பேத்துக்கு விருந்து கொடுக்குறீங்க, கடைசி இலையில பாயசம் பத்தாது. அந்த ஒரு இலையில பாயசம் இல்லைன்னா கல்யாணத்தையே கலாட்டா பண்ணிவிடுவான். அது மாதிரி இவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் 1,20,00,000 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதா மாதம் 1000 ரூபாய் தமிழ்நாட்டு பெண்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படுகிறது. இன்னும் எஞ்சி இருப்பதை கணக்கெடுத்திருக்கிறோம். ஒரு 30 லட்சம் பேர் மனு கொடுத்திருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கும் வரும், வாங்கி தருவோம். அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. கட்டாயமா 100% அசவங்குடிக்காடு ஊராட்சியில் இருக்கிற எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும்.
அதே மாதிரி நம் பிள்ளைகள் பட்டப்படிப்பு படிச்சா 20 மாதம், 40 மாதம், 60 மாதம் என்று பட்டப்படிப்பு படிக்கிற அத்தனை பேருக்கும் புதுமை பெண் திட்டத்துல மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுது. அதே மாதிரி செப்டம்பர் 15ல இருந்து இந்த ஆண்டு பொங்கல்ல இருந்து தமிழ் புதல்வன் ஆண் பிள்ளைகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இன்றைக்கு நாம ஒரு காலத்துல ஒரு மோட்டார் சைக்கிளோ ஒரு காரோ வர்றது ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா இன்னைக்கு மாத்தூர் போயிட்டு வீடு திரும்பணும்னாலே பயமா இருக்கு. காரணம், நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்கள் போயிட்டு இருக்கு. அப்படி விபத்துக்கு உள்ளானால் அடிப்பட்டவர்கள் 108க்கு ஃபோன் பண்ணா, அந்த ஃபோன் பண்ணி ஐயா மாத்தூர்ல, வடக்கு மாத்தூர்ல ஒரு மோட்டார் சைக்கிள்ல போனவர் சாலை விபத்துல கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு 108 கூப்பிட்டு சொன்னா சொல்றவங்களுக்கு 5000 ரூபாய் உதவி தரோம். அதை இல்லாம 48 மணி நேரம் உயர் சிகிச்சை, உயிர்காக்கும் உயர் சிகிச்சை என்கிற பெயர்ல அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவக் கல்லூரியில எங்க கொண்டு போய் சேர்த்தாலும் அவங்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வரையிலும் உயிர்காக்கும் உயிர் சிகிச்சை திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் பிற மாநிலத்துல கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தாய்மார்களே, நடுநிலையாளர்களே, உலகில் வேறு யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது. தலைவர் கலைஞரின் பிள்ளை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் தந்திருக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு மருந்து குடிச்சிட்டா, அடிபட்டுட்டா 500, 1000 பணம் கடன் கேட்டாலே கிடைக்காது. ஆனா இன்னைக்கு நம்பிக்கையோட யாரா இருந்தாலும் போனா இன்றைக்கு வந்து 4 லட்சம் ரூபாய் வரையிலும் செலவு பண்ற திட்டம் இருக்கு. இது தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு மோடி, இந்தியாவினுடைய பிரதமர் மோடி இருக்கிறார்ல, அவர் என்ன செஞ்சாருன்னா, ராமர் பிறந்தாரா அவதரித்தாரான்னு தெரியாது, எத்தனை வருஷம்னு தெரியாது. ஆனால் அவருக்கு வந்து பிள்ளை ராமருங்கிற பெயர்ல ஒரு அயோத்தியில கோயிலை கட்டினார். அதுக்கு பாத்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் செலவு, நம்மளுடைய வரி பணம். அந்த ராமருக்கு, பிள்ளை ராமருக்கு 10 லட்சம் ரூபாயில கோயில் கட்டிருக்காரு அயோத்தியில பிரதமர் மோடி. ஆனால் கலைஞரின் பிள்ளை நமது முதல்வர் 17 லட்சம் பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி தெரிவிக்கலாம்ல? காலை உணவு திட்டம் 17 லட்சம் பிள்ளைகளுக்கு காலையில சோறு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போங்கன்னு சொல்றது நல்லதா? எத்தனையோ கோயில் இருக்கு, அது மாதிரி ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு, 10,000 கோடி ரூபாய்க்கு கோயில் கட்டுறது பெரிய திட்டமா? எண்ணி பார்க்கணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இந்த 3 ஆண்டுகளில் புதிதாக இணைப்பு வழங்கப்பட்டிருக்கு. இப்ப இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு தெரியும், பல பேர் இருக்கிறாங்க. அவங்க 2011ல இருந்து 21 வரையிலும் ஜெயலலிதா ஆட்சி தான் இருந்தது. அம்மையார் ஜெயலலிதா ஒரு 4-5 ஆண்டுகள் இருந்தாங்க. பன்னீர்செல்வம் ஓராண்டு இருந்தாரு. பழனிசாமி 4 ஆண்டு இருந்தார். அப்பெல்லாம் இவங்க விவசாயத்துக்கு மோட்டார் இணைப்பு வேணும்னா தக்கல் முறையில 3,75,000 ரூபாய் கட்டிட்டு 6 மாசம் ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணும். ஆனால் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே இன்றைக்கு 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கு. அது மாதிரி பல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒரு பக்கம். இது தமிழ்நாட்டுல நம்ம ஆட்சி கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது சாலையாக இருந்தாலும் பேருந்தாக இருந்தாலும் இப்படி நிரம்ப செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னும் ஒண்ணு, 10 வருஷத்துக்கு முன்னாடி 2014ல, இப்ப என்ன வருஷத்துல இருக்கிறோம்? 2024ல இருக்கோமா? 2014ல இந்த மோடி ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு பிரச்சாரம் பண்ணார். நான் ஆட்சிக்கு வந்தால் எல்லா விலையும் பாதியா குறைப்பேன், மன்மோகன் சிங் ஆட்சியில காங்கிரஸ் ஆட்சியில விலை விண்ணை முட்டுகிறதுன்னு சொன்னார். என்ன சொன்னார்னா நமக்கு ஞாபகம் இருக்காது. 350 ரூபா சிலிண்டர் அன்னைக்கு நான் 175 ரூபாய்க்கு தருவேன்னு சொன்னார். தங்கம் 18,000 ரூபா ஒரு பவுன் 9,000 ரூபாய்க்கு தருவேன்னு சொன்னார். 50 ரூபா 45 ரூபா வித்த பெட்ரோல் டீசலை நான் 25 ரூபாய்க்கு குறைச்சு தருவேன்னார். நான் 20 ரூபா வித்த சன்னரக அரிசியை 10 ரூபாய்க்கு தருவேன்னு சொன்னார். மாசம் 3 முறை, 3 மாசம் ஒரு முறை 3 லிட்டர் மண்ணெண்ணெய் தருவேன்னு சொன்னார். இப்படி சொன்னது மாத்திரமல்ல, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னார். 10 வருஷத்துல 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். நான் இங்க கேட்கிற வடக்கு மாத்தூர்ல யாராவது ஒருத்தர் ரயில்வே துறை, அதுதான் மத்திய அரசு, ரயில்வே துறைக்கு போயிருக்காங்களா? நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சிருக்கா? 10 கோடி 10 ஆண்டுகள்ல 20 கோடி பேத்துக்கு வேலை, வடக்கு மாத்தூர்ல ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல. இன்னொன்னு சொன்னார் அற்புதமா, உலக நாடுகள் பூரா பணக்காரர்கள் கருப்பு பணத்தை கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, அந்த பணத்தை நான் மீட்டுட்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குல எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? 15 லட்சம் தரேன்னார். 15 ரூபாய்க்கு வழி இல்லை 10 வருஷமா. இப்ப இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கணும், 2014ல மோடி ஆட்சி ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னாங்கல்ல, 10 வருஷத்துல இந்த மோடி ஒருத்தருக்கும் வேலை கொடுக்கல. கருப்பு பணத்தை மீட்டுட்டு வந்து ஒவ்வொருத்தர் வங்கியிலையும் 15 லட்சம் தரேன்னு சொன்னாரு, 15 ரூபாய்க்கு வழி இல்லை. அந்த கருப்பு பணத்தை எடுத்துட்டு போனோன்னு ஆளையே பிடிச்சிட்டு வர முடியல. 2. மூணாவது, 350 ரூபா வித்த சிலிண்டர் இன்னைக்கு எவ்வளவுமா விற்கிது? 1100 ரூபா. ஒரு சிலிண்டருக்கு 650 ரூபா விலை ஏற்றம். 10 வருஷத்துல 120 மாசம், 20 மாசத்தை விட்டுருங்க, 100 மாசம். 100 மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு 650 ரூபான்னா 100 மாசத்துக்கு எவ்வளவு வருது? 65,000 ரூபாய். 65,000 ரூபாய் சிலிண்டர்ல மட்டும் குடும்ப தலைவியிடம் எடுத்து கொள்ளை அடித்தவர் பிரதமர் மோடி. அவருக்கு முடிவு கட்டணுமா இல்லையா? நான் சொல்றது ஏதாவது பொய் சொல்றேனா?
இப்ப இதை நேரடியா நீங்க கண்கூடா பாக்குறதானே. இந்த 10 வருஷத்துல 120 மாசத்துல 20 மாசத்தை கழிச்சிருவோம், 10 மாசம் வச்சுப்போம். 10 மாசத்துல ஒரு சிலிண்டர்ல மட்டுமே 6,000 65,000 ரூபா நமக்கு நட்டம். ஒரு 5% 10 350ங்கிறது 400 போகலாம், 400ங்கிறது 450 போகலாம், 500ஆவது போட்டோம். ஆனா ரெட்டிப்பு ஆயிட்டுதே. இது மாதிரி விலையேற்றம் எப்பயுமே கிடையாது. அப்ப சிலிண்டர்ல இப்படி ஒரு மோசடி. பெட்ரோல் டீசல் 40 ரூபா 50 ரூபாய்க்கு வித்தது இன்னைக்கு எவ்வளோமா விற்குது? இன்னைக்கு எவ்வளவு பெட்ரோல் டீசல் ஒரு லிட்டரு? 100 ரூபா. 100 ரூபான்னா ஒரு லிட்டருக்கு 50 ரூபா, ஒரு நாளைக்கு 50 ரூபா விலையேற்றம். இது மோடி செய்கிற மோசடி. நான் இன்னும் கேட்கிறேன் அருமை தாய்மார்களே, இது விளையாட்டாக எண்ணாதீங்க. நான் இப்ப காலையில உங்களை வந்து பார்த்துட்டு நீங்க எல்லாம் வரலங்கிறதுனால கடலூர் வரையிலும் போய் கிட்டத்தட்ட 20 கிராமங்கள்ல ஒரு கிராமத்துல 15 நிமிஷம் 20 நிமிஷம் மைக்கை பிடிச்சி பேசிவிட்டு வரேன். பேசிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எதுக்குன்னா இந்த மக்கள் விழிப்புணர்வு பெறணும். ஏதோ தேர்தல்னா திருவிழா, குறிச்சிக்குளம் போனோம், ஒரு 100 ரூபாய் எடுத்துட்டு போய் பொறி பொட்டுகள்லாம் வாழைப்பழம்லாம் இப்ப ஏழை விட்றானுங்களான்னு தெரியல. வாழைப்பழம் வாங்கணும், பொறி பொட்டுகளை வாங்கணும், ஐஸ் வாங்கணும், 3 பைசாவுக்கு பூமி சக்கரவள்ளி கிழங்கு வெட்டி கொடுத்தா அதை வாங்கணும், பாயசம் குடிச்சோம், திருவிழாவை பார்த்தோம்லாம் இருக்க முடியாது. அது திருவிழா, இது தேர்தல். 5 ஆண்டு காலம் நம்மை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். எனவே அந்த விழிப்புணர்வோடு நீங்க வாக்களிக்கணும்னு கேட்கிற. இப்படி மோடி செய்திருக்கிற மோசடி மிகப்பெரிய மோசடி. தேர்தல் தேதி அறிவிச்சு ஒரு மாசம் ஆகுது. 18,000 ரூபாய்க்கு வித்த தங்கத்தை ஒரு பவுனை 9,000 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எவ்வளவுமா விற்கிது ஒரு பவுனு? செய்கூலி சேதாரத்தோட 60,000 ரூபாய். தாய்மார்களே, யாராவது ஏழை மக்கள் எண்ணி பார்க்க முடியுமா? இந்த தங்க விலை ஏற்றுவதற்கான தகுதியான ஒரே அரசு மத்திய அரசு தான். ஏன்னா மோடியினுடைய மாநிலம் குஜராத். நல்லா புரிஞ்சுங்க. சீரியல்ல போய் உட்காந்துக்கிட்டு மாமியார் மாமா சண்டை, புருஷங்காரன் அங்க பேசுறான் இங்க பேசுறான், இப்படியே தான் எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டுறானோ. ஒரு பயோட இந்த சமூகத்தை அறிவுப்படுத்துறதே கிடையாது. டிவியில அறிவுப்படுத்துற டிவியில வர செய்தியும் நீங்க கேட்கறத செய்தி வந்துட்டு தான் உடனே நிறுத்திட்டு சமைக்க போயிடுவீங்க. அப்புறம் அது முடிஞ்ச உடனே திருப்பி எங்க வீட்லயே அதே நிலைமை தான். திடீர்னு நான் உள்ள வந்து ஏங்க சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. ஏன் அங்க என்ன விளம்பரம் போட்டானான்னு கேட்பேன். அந்த கதை தான் இது. எனக்கு உலகம் பூரா இருக்கு. அந்த அனுபவத்துல தான் நான் சொல்றேன். அவனுக்கு நல்லா தெரியுது. அவங்க அம்மாவும் அப்படிதான் கேட்பாங்க போல் இருக்கு. டேய் உங்க அம்மாவும் செய்தி விளம்பரம் வந்தாதான் சாப்பிடுறியான்னு கேட்பாங்க, அப்படிதானே? இன்னைக்கு பெருவாரியான பெண்களை இந்த தொலைக்காட்சி நேரத்தையும் சிந்தனையும் கொள்ளை அடித்து கொண்டிருக்கிறது. நான் பார்க்கிற தொலைக்காட்சி இருக்குல்ல, இந்த சீரியல்லாம், இது எல்லாமே நம்மளுடைய அறிவை சிந்தனையை கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கு. குடும்ப உறவுகளை பிரிச்சு வச்சிருது. யாரை பார்த்தாலும் சந்தேகம். புருஷனா ஐயோ இவன் பயங்கரமானவன் அப்படி இருப்பானா, பொம்பளையா இது பொண்டாட்டியா இப்படி, இப்படியே தான் கதைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் குறைச்சிங்க, இல்லைன்னா வாழ்க்கையில நிம்மதியா இருக்க முடியாது. இப்படி இந்த ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு இந்தியாவினுடைய வர்த்தகம் என்று தங்க வர்த்தகம், வைரம் தங்கத்தினுடைய மொத்த வியாபாரி எங்க இருக்கிறான்னா குஜராத்ல தான் இருக்கிறான். குஜராத்திகள் யாருன்னா மோடிக்கு சொந்தக்காரன், நீரவ் மோடி, ஜெயின், குஜராத்திகள், மார்வாடிகள், சேட்டுகள்னு அவனோ தான் தங்கத்தையும் வைரத்தையும் விலையை தீர்மானிக்கிறான். விலையை தீர்மானிச்சு தேர்தல்ல மீண்டும் மோடி ஜெயிக்கணுங்கிறதுனால, வெற்றி பெறணுங்கிறதுனால ஒரு பவுனுக்கு தாய்மார்களே 20,000 ரூபாய் கூடுதலாக ஏற்றி பாரதிய ஜனதாவுக்கு நிதி போய் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு மாசமா. இப்ப இன்னைக்கு பாருங்க 500 ரூபாய் ஏறி இருக்கிறான். முந்தா நாள் நேற்று ஏதோ குறைச்சானோ இன்னைக்கு ஏத்திட்டான். கிட்டத்தட்ட 56,000 ரூபாய் வந்துட்டது ஒரு பவுன். ஒரு கிராம் 6,500 ரூபாய்க்கு வந்துட்டது. இது ஏழை மக்கள், சாதாரண மக்கள் தன்னுடைய குடும்பத்துல காதுல ஒரு கடுக்கம் போடணும்னாலோ இல்ல கழுத்துல ஒரு செயின் போடணும்னாலோ முடியாது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது நகை தான். புருஷங்காரன் அடிச்சா கூட காதை தான் பொத்திட்டு இருப்பீங்க. ஐயோ டேய் புருஷா வலிக்குதெல்லாம் சொல்ல மாட்டீங்க, ஐயோ என் தோடை பிச்சுக்காம போட்டா போதும். <laughs> என்ன உண்டா இல்லைங்களா? அந்த அளவுக்கு நகை மேல நீங்க பற்று உள்ளவங்க. எனவே இதை தெரிந்து கொண்டு வடநாட்டு கூட்டம், மோடி கூட்டம் கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறது. சரி, அதை தாண்டி இன்றைக்கு இந்தியா கூட்டணியை உருவாக்கிய நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் கலைஞரின் பிள்ளை அண்ணன் ஸ்டாலின், நீங்கள் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தந்து இந்திய கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. ஏறத்தாழ 385 இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று மோடி தொலைக்காட்சியை இன்றைக்கு சொல்லிட்டு இருக்கிற ஆட்சி மாற்றம் உறுதி, ராகுல் காந்தி வரப்போறாரு. அப்படி வருகிற பட்சத்தில் என்னென்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, 1000 ரூபாய் விற்கிற சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். நமக்கு ஏழை தாய்மார்களுக்கு 1 லட்சம் ரூபாய், நான் மிகவும் நலிவுற்ற குடும்பங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் இலவசமாக வழங்கப்படும். 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும். 250 ரூபாய் கூலி 400 ரூபாயாக வழங்கப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். விலைவாசி குறைக்கப்படும். அதே மாதிரி சுங்கச்சாவடி டோல் பூத்து இருக்குல்ல, சில கார்ல போறவங்களுக்கு தெரியும். இப்ப நான் ஒரு தடவை சென்னை போயிட்டு வரணும்னா 2000 ரூபாய் சுங்கச்சாவடி குறைச்சிப்பான், பிடிச்சிப்பான். அதுல இப்ப அது என்ன பாஸ்டாக்குன்னு ஒட்டிடணும், பணத்தை ரீசார்ஜ் பண்ணி எடுத்துப்பான். அதே மாதிரி இன்னும் ஒரு மோசடி நடந்தது. டிஜிட்டல் இந்தியான்னு ஒரு பேர் வச்சானோ. என்ன டிஜிட்டல் இந்தியான்னா, 100 நாள் வேலை செய்யறவங்க, முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்க எல்லாரும் போய் பேங்க்ல கணக்கு வைங்கன்னா எல்லாரும் போய் வங்கியில கணக்கு துவங்கணும். வங்கியில கணக்கு துவங்கணும்னா என்ன பண்ணானோ, ஒரு 1000 ரூபா பணத்தை போட்டோம். 1000 ரூபா பணத்தை போட்டோன்னே தூக்கம் வருதா, ஒரு டீ போட்டு போட்டாலும் கொடுக்குறான். இது 1000 ரூபா பணத்தை போட்டு இன்னைக்கு ஸ்டேட் பேங்க்ல 1000 ரூபா பணத்தை போட்டு ஒரு 8 தர 100 100 ரூபா எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க, பாக்கி எவ்வளோ இருப்பு இருக்கும்? 1000 ரூபா பேங்க்ல போடுறீங்க, 8 முறை நீங்க எடுத்துட்டீங்கன்னா இருப்பு இருக்காது. என்னன்னா சர்வீஸ் சார்ஜ்ன்னு 100 ரூபாய் எடுத்தாலும் 10,000 ரூபாய் எடுத்தாலும் எவ்வளவு பிடிச்சிக்கிறான்?
25 ரூபா எடுத்துவான், 25 ரூபா எடுத்துருவான். இப்படிதான் இதுவும் ஒரு விதமான ஏழை மக்களிடத்திலே மோடி நடத்திய மோசடி. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னு சொல்லி இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டு வருகிற வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி நான் சொன்ன திட்டம், மிக முக்கியமான திட்டம் என்னன்னா, இந்த கலைஞர் மகளிர், ஏய் சும்மா இருப்பா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை இருக்குல்ல, இந்த 1000 ரூபாய் எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கா? விடியல் பேருந்து பயணம் பயனுள்ளதா இருக்கா? இப்ப இந்த திட்டம்லாம் தொடரணும்னா நீங்க இந்த முறை ஒட்டுமொத்தமாக பானை சின்னத்துக்கு தான் வாக்களிக்கணும். அப்படி நாம ஏமாந்துட்டோம்னா இந்த திட்டம் தொடராது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டா இந்தியா என்கிற நாடு இருக்காது. ஒரே இந்தியா ஒரே தேர்தல், தமிழ்நாடுங்கிற பேர் இருக்காது, தமிழ் மொழி பேச முடியாது, இந்தி திணிப்பு வரும், இலவசம் என்பதே இருக்காது. அது ஒட்டுமொத்தமாக RSS பார்ப்பனர்களுக்கு உயர் ஜாதிக்காரர்களுக்கான ஆட்சியாதான் மோடி ஆட்சி இருக்கும். அதற்கு சாட்சியாக ஒன்றை நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். மோடி 140 கோடி மக்களிடத்துல எல்லாத்திற்கும் வரியை போட்டு என்ன பண்ணாருன்னா, நமக்கு கல்வி கடனோ அல்லது விவசாய கடனோ நமக்கு உதவி செய்யல. ஆனால் அவருடைய நண்பர்கள் 14 பேர், அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்காங்கிற 14 பேருக்கு வரா கடன் என்று 25 லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். 1000 2000 இல்லமா, 25 லட்சம் கோடி வரா கடன் என்று தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு? அதானிக்கு, அம்பானிக்கு. அதே மாதிரி இந்த வடக்கு மாத்தூர்ல ரயில்வே துறையில எவ்வளவு பேருமா வேலை பார்த்திருப்பாங்க? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 20 பேர் 30 பேர் வேலை பார்த்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வடக்கு மாத்தூர்ல இருந்து யாராவது ரயில்வே துறைக்கு வேலைக்கு போயிருக்காங்களா? இல்ல. காரணம் என்னன்னா, 188 பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தது. நேருல இருந்து மன்மோகன் சிங் வரையிலும் பிரதமராக இருந்தவர்கள் 188 பேர் இருந்தாங்க. 188 பொது நிறுவனம், ரயில்வே துறை, அஞ்சல் துறை, ராணுவம், விமானம் என்று பல்வேறு துறைகளை உருவாக்கினார்கள். ஆனால் மோடி வந்த பிறகு 50 துறைகளை, நமக்கென்று இன்றைக்கு கப்பல் துறைமுகம் இல்லை, நமக்கென்று விமானம் இல்லை, இப்படி ரயில்வே துறையில் எல்லாத்தையுமே தனியார்கிட்ட வித்து விட்டார் மோடி. இப்படி வித்து அதில் கிடைத்த எல்லா பணத்தையும் 25 லட்சம் கோடி வராக்கடன் என்று சொல்லிவிட்டார். எனவே தாய்மார்கள், உங்களில் ஒருவன் என்கிற உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன், பானை சின்னத்தில் நிற்பவர் என்ன சாதி யாருன்னு நாம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிறந்த நாடாளுமன்றவாதி, நாடாளுமன்றத்திற்கு அவர் நடக்கிற ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் கலந்து கொண்டவர். பக்கத்துல இருக்கிற அங்கனூர்ல பிறந்தவர். அவர் பண்ண குற்றம் என்னன்னா, தாழ்த்தப்பட்டவரா பிறந்துட்டார். எப்படி ஏழையா பிறந்தா நம்ம சாதிக்குள்ளேயே பணக்காரன் ஏத்துக்கிறது இல்லையோ, அது மாதிரி சமூகத்துல அவரு தாழ்த்தப்பட்டவரா பிறந்துட்டார். ஆனால் படித்தவர், பண்பானவர், நாடாளுமன்றத்தில் நமக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர். இல்லைன்னா நான் இந்த நேரத்துல வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மாதிரி எனக்கும் கோபம் வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவருடைய ஆற்றலை ஒட்டுமொத்தமாக 140 கோடி மக்களுடைய விடுதலைக்காக, 140 கோடி மக்களுக்கான சனாதான எதிர்ப்புக்காக போராடியவர், போராடக்கூடிய நல்ல சிறந்த படித்தவர், நாடாளுமன்றவாதி. எனவே ஒட்டுமொத்தமாக நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்கணும். நான் இன்னொன்னு கேட்கிறேன், இந்த பஞ்சாயத்துல, இந்த ஊர்ல என்னை விட பொது வாழ்க்கையில உயரமான பொறுப்புக்கு இனிமேல் யாரும் போக போறதில்லை. இப்ப நான் உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறேன். பல திட்டங்களை, பல வாய்ப்புகளை கொண்டு வந்து நம்ம பகுதிக்கு சேர்த்து இருக்கிறோம். ரோடா இருந்தாலும், குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும், குறிச்சிக்குளம் மேல்நிலை பள்ளியாக இருந்தாலும் பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் எனக்கு நீங்கள் பெருமை சேர்க்கிற மாதிரி, எனக்கு வலு சேர்க்கிற மாதிரி நீங்கள் இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமா அசாரங்குடிக்காடு ஊராட்சியில ஒரு 2500 வாக்கு பதிவாகுதுன்னா பெருநற்கிள்ளிக்கு சொந்த ஊரு, பெருநற்கிள்ளிக்கு சொந்தமான 3 வாக்குச்சாவடி, அதுல ஓட்டு கூடுதலா இருந்தாதான் நான் முதல்வர்கிட்டயோ அமைச்சர்கிட்டயோ பேச முடியும், நம்ம பிள்ளைகளுக்கு தேவையான உதவியை கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆனா ஏதோ ஒரு காரணத்திற்காக ஊர்ல இருக்கிற நம்ம பிள்ளைகள் சாதியை சொல்றான் அதை சொல்றான்னு ஓட்டு போட்டீங்கன்னா நான் எந்த உரிமையும் கேட்க முடியாது. இப்ப காரணம், ஆட்சி நாமள இருக்கிறோம், மந்திரி இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் இப்ப போய் MRK பன்னீர்செல்வம்னு நம்ம ஜாதிக்காரர் தான், அவருக்கு தான் போய் வேலை பார்த்துட்டு வரேன். இங்க சிவசங்கர் நம்ம ஜாதிக்காரர் மந்திரியா இருக்காரு. அரசாங்கம் நம்ம அரசு இருக்கு. என்னென்ன திட்டங்கள் தேவையோ அதை சொன்னா நாங்கள் செஞ்சு கொடுக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். வாய்ப்பு எங்கள்கிட்ட இருக்கு. எனவே பசுமாட்டுல தானே பால் கறக்க முடியும், உண்டா இல்லைங்களா? காளை மாட்டுகிட்ட போனா முட்டும். அது மாதிரி இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பது நம்ம இடத்திலே இருக்கிறது. எனவே நீங்கள் ஒட்டுமொத்தமாக பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நான் சொல்லியிருக்கிற இத்தனை திட்டங்களும் தொடர்ந்திட வேண்டும். ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்றுக் கொண்ட நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் பெண்களுக்கான மகத்தான திட்டங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்திட வேண்டும். அதற்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக பானை சின்னம், நமது சின்னம் என்ன சின்னம் மறந்துடாதீங்க. வெள்ளிக்கிழமை வாக்குச்சாவடி எங்கப்பா? அசாரங்குடிக்காடா குறிச்சிக்குளமா? அசாரங்குடிக்காடு. காலையிலே போயிடுங்க, வெயிலா இருக்கு. போயிட்டு எல்லாரும் பானைக்கு வாக்களித்து பெருமை சேருங்க. பானை என்பது பாட்டங்காலத்து சொத்து. பானை என்பது ஒரு காலத்தில் சீர் கொடுத்த சொத்து. பானை என்பது குடிப்பதற்கு தாகம் தீர்க்கிற அற்புதமான பானை. எனவே தமிழரின் பண்பாட்டிற்கு உரிய பானையான அந்த சின்னத்துக்கு வாக்களித்து பெருமை சேர்ப்போம் என்று சொல்லி எங்கள் அழைப்பை ஏற்று இது நேரம் வந்து செவிமடுத்த உங்களை எல்லாம் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.